ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? Captain GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஐயோடைய புது அறிவிப்பு தான். என்ன அறிவிப்பு அப்படின்னா, இப்போ ஜூலை ஒன்றுலேருந்து நம்மளுக்கு வந்திருக்கல நம்ம ஜிஎஸ்டி, அதனால வந்து நம்மளுடைய எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலையும் இப்போ சில மாற்றங்கள் வந்திருக்கு. அந்த ஜிஎஸ்டியோட தாக்கத்தினால சில ரேட்ஸை வந்து அவங்க ஏற்றிருக்கிறாங்க. என்னென்ன எப்படி ஏற்றிருக்காங்க அப்படின்னா, ஐஎம்பிஎஸ், அந்த நம்ம ஸ்பீடு நம்ம வந்து பண பரிமாற்றம் வந்து ரொம்ப கொஞ்சம் குயிக்காக போய் அடைகிற மாதிரி உள்ளது. அந்த ஐஎம்பிஎஸ் அப்புறம் அந்த நெட் நெஃப்ட்டு இந்த அந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் ஆயிரம் ரூபாய் அனுப்புனீங்க அப்படின்னா எந்த கட்டணமும் இல்லை. ஆயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சம் வரையும் நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்கள்ட்ட வந்து அஞ்சு ரூபா வாங்குறாங்க. அது இல்லாமல் ஜிஎஸ்டி சேர்த்து அது எவ்வளோ வரும்னு தெரியல. அது மாதிரி அஞ்சு ரூபா ஜிஎஸ்டி சேர்த்து உங்கள்கிட்ட வந்து அந்த ஒரு லட்சத்து ஆயிரத்துலேருந்து ஒரு லட்சம் அனுப்புனா வாங்குறாங்க. அது இல்லாமல் ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரையும் நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா பதினஞ்சு ரூபாயும் அதில் வந்து ஜிஎஸ்டி வரையும் சேர்த்து உங்களுக்கு வரும். அப்புறம் வந்து ஏடிஎம்மில் ஏடிஎம்மில் வந்து என்ன அப்படின்னா, மெட்ரோ நகரங்கள் இருக்குல்ல, பெரிய பெரிய சிட்டிஸ், அதில் வந்து நீங்கள் வந்து எஸ்பிஐ ஏடிஎம்மில் மாதத்துக்கு வந்து அஞ்சு முறைக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே போணுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு தடவைக்கு இருபத்தஞ்சி ரூபா வாங்கிடுவாங்க. மற்ற வங்கி மற்ற வங்கினா எஸ்பிஐ இல்லாத வங்கினா மாதத்துக்கு மூணு தடவை நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரீயாக. அதுக்கு மேலே போணுச்சு அப்படின்னா காசு வசூலிக்கிறாங்க. அது இல்லாமல் மெட்ரோ இல்லாத மற்ற நகரங்கள், சிறிய நகரங்கள் இருக்கிறதுல அதில் வந்து உங்களுக்கு எஸ்பிஐ ஏடிஎம் வந்து பத்து தடவை எடுத்துக்கலாம். மற்ற வங்கியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எட்டு தடவை. அதே மாதிரி வந்து மொபைலில் உங்கள்கிட்ட பணம் இருக்குது, அந்த மொபைலில் உள்ள பணத்தை வந்து நீங்கள் வந்து மொபைல் வாலெட்டில் உள்ள பணத்தை வந்து நீங்கள் ஏடிஎம்க்கு மாற்றுறீங்க அப்படின்னா அது டைரெக்டாகவே உங்கள்கிட்ட உங்கள் பணத்துலேருந்து இருபத்தஞ்சி ரூபாயையும் பிடிச்சிக்குவாங்க. அது இல்லாமல் ஜிஎஸ்டி வரையும் சேர்த்து உங்களுக்கு அதில் எடுத்துக்குவாங்க. டெபிட் கார்டு நீங்கள் வாங்க போனீங்க அப்படின்னா டெபிட் கார்டுக்கு வந்து கட்டணம் வசூலிக்கிறாங்க. அதே ரூபே டெபிட் கார்டாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. இதான் இப்போ வந்து இந்த நம்ம ஜூலை மாதத்துலேருந்து நம்ம எஸ்பிஐயோடைய நிலவரங்கள். சின்ன தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம கேப்டன் ஜிபிஎம் யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.
நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் இந்த சிவப்பு கலர் subscribe பட்டனை நீங்கள் subscribe பண்ணிக்கங்க. கூட ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் நீங்கள் அழுத்திட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே போல் நம்ம கேப்டன் ஜிபிஎம் ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள ஃபாலோ கொடுங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். கீழே வந்து சி ஃபஸ்ட்டுங்கிற இதை நீங்கள் தேர்ந்தெடுங்க. அதுக்கப்புறம் மேலே போய் நோட்டிஃபிகேஷன் இதை செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி ரைட் சைடில் எல்லாம் டிக் இருக்கான்னு பார்த்துங்க. அப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா லைவ் ஆல் போஸ்ட் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ண வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம்.